ஐயா உண்டு. அகிலம் கல்வி சாலை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதியில் நாம் பார்க்க இருக்கின்ற பாடம் என்னவென்றால் அய்யாவழி ஒழுக்கங்கள். நாம் ஐயா வழியை பின்பற்றி வருகின்ற போது என்ன என்ன ஒழுக்க நெறிகளை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்ற விவரங்களை இன்றைய பாடப்பகுதியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அய்யாவழி ஒழுக்கங்கள் என்பதை நாம் வந்து மூன்று வகையாக பிரித்திருக்கின்றோம். வழிபடும் ஒழுக்கங்கள், வாழ்க்கை ஒழுக்கங்கள், தர்ம ஒழுக்கங்கள் என்று மூன்று வகையாக பிரித்திருக்கின்றோம். இதில் நாம் முதன் முதலாக நாம் பார்க்க இருப்பது வழிபடும் ஒழுக்கங்கள். அது வழிபாட்டு முறை நாம் எப்படி செய்ய வேண்டும், எவ்வாறு நாம் இறைவனை வழிபாடு செய்வது என்ற விவரங்களை நாம் இதை பார்க்க இருக்கின்றோம். பதி மற்றும் தாங்கல்களில் நாம் வழிபாடு செய்கின்ற போது எப்படி எப்படி இருக்க வேண்டும் என்பதை வழிபடும் ஒழுக்கங்களின் மூலமாகவும், வாழ்க்கை ஒழுக்கங்களில் என்ற தலைப்பில் நாம் தினந்தோறும் வாழ்க்கை முறையை எவ்வாறு கையாள வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்ற நெறிமுறைகளையும், தர்ம ஒழுக்கங்கள் என்ற தலைப்பில் நாம் தர்ம காரியங்கள் செய்யும்போது எவ்வாறு நாம் செயல்பட வேண்டும் என்பதையும் பார்க்க இருக்கின்றோம். ஐயா வழிபாடானது ஒரு புதுமையான, ஒரு மேன்மையான, எங்கும் இல்லாத ஒரு சிறப்பு பொருந்திய ஒரு வழிபாடாகும். அதாவது இது வந்து ஒரு புதுமையும் மேன்மையும் இதில் இருக்கும். மற்ற இறை வழிபாட்டு முறைக்கும் ஐயா வழிபாட்டு முறைக்கும் ஒரு வேறுபாடு என்பது இருக்கின்றது. ஐயா வழியும் சனாதன தர்மத்தையே போதிக்கின்றது. ஆதியில் தோன்றியதிலிருந்து நம்முடைய இந்து தர்மமும் சனாதனத்தையே போதிக்கின்றது. ஆனால் நம்முடைய இந்து சனாதன தர்மம் போதித்த வாழ்க்கை நெறியிலிருந்து நாம் எதில் வேறுபடுகின்றோம், இந்த அய்யாவழி சனாதன தர்மம் எதில் வேறுபடுகிறது என்றால் இந்த வழிபாட்டு முறையில் வேறுபடுகின்றது. இங்கு சிலை வழிபாடு என்பது கிடையாது. இங்கு தன்னுள் இறைவனை காண்பதற்காக வழிபாடு செய்ய வேண்டிய அந்த வழிபாட்டு முறையை இறைவன் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார். ஐயா வைகுண்ட சுவாமி அவதார காலத்தில் பதிகளையும் தாங்கல்களையும் நிறுவி அதன் மூலம் நமக்கு வழிபாட்டு முறைகளை, வழிபடும் ஒழுக்கங்களை, நமக்கு நெறிமுறைகளை கற்றுத்தந்திருக்கின்றார். எப்படி என்றால் பதிகளிலும் தாங்கல்களும் தாங்கல்களிலும் நாம் இறை வழிபாடு செய்யக்கூடிய நேரங்களில் மன ஒருமைப்பாட்டோடு வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது இந்திய வழிபாட்டு முறையில் நாம் கோயில்களில் சென்றால் இறைவனுடைய சன்னிதானத்தில் ஒரு திரு உருவம் இருக்கும். அந்த உருவத்தை பார்த்து பணிந்து வணங்கி நாம் வழிபாடு செய்வோம். ஆனால் ஐயாவினுடைய வழிபாட்டு முறை ஒரு தனித்துவமானது. உன்னுள் இறைவனை நீ காண வேண்டும். அப்படி என்றால் அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? உனக்கு ஒரு கண்ணாடி வழிபாடு தான். நீயே உன்னை அறிந்து கொள், நீ உன்னுள் இருக்கின்ற இறைவனை நீயே தெரிந்து கொள், தேடிக்கொள் என்று சொல்லக்கூடிய அந்த தத்துவம். அதன்படி மன தூய்மை. ஏன்னா இந்த கலி அழிப்பதற்கு கலிதான் இன்றைய கலியுகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய அசுரன். அப்போ அசுரன் அப்படிங்கிறது ஒரு மாயை இல்லையா, ஒரு தீய எண்ணம். அப்போ இந்த கலியை அழிக்கணும் அப்படின்னா மன தூய்மை என்பது மிக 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 அவசியம். தூய்மையான உள்ளத்தில் தான் யாரை பார்க்க முடியும்? இறைவனை பார்க்க முடியும். நம்ம நம்முடைய உள்ளத்தில் இரண்டும் இரண்டரை கலந்திருக்கிறது, இறைத்தன்மையும் தீமையும் கலந்திருக்கிறது. அப்போ அந்த மாயையை விலக்கி தீமையை விலக்கி அந்த அறியாமையிலிருந்து விடுபட்டு அந்த நல்ல நிலையாகிய தெய்வீக நிலையாகிய உண்மை நிலையாகிய அந்த தூய்மையான உள்ளத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? கொண்டு வர வேண்டும். அதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்வது தான் இந்த வழிபாட்டு முறை. அதற்கு மன தூய்மையாக இருக்க வேண்டும். அதோடு முதல் முதலாக காலையிலே நாம் எழுந்து பதம் விட்டு இறைவனை வழிபடுகின்ற போது, இப்போ கோயில் பதி தாங்கல்கள் அப்படின்னு சொல்லும்போது நாம் பதிகளில் செல்லுகின்ற போது முத்திரி கிணறு என்ற ஒரு தீர்த்தம் நமக்கு இருக்கின்றது. நம்முடைய கர்ம முன் வினைகளையெல்லாம் தீர்க்கக்கூடிய தீர்த்தம். அப்போது முத்திரி கிணத்தில் நாம் நீராடி அந்த கிணற்றை சுற்றி ஐந்து முறை சுற்றி ஐயா சிவசிவா அரகரா என்ற மந்திரத்தை சொல்லி வேறு எந்த விதமான எண்ணமும் இல்லாமல் வழிபட வே சுற்றி வழிபட வேண்டும். அதன் பிற்பாடு விழுந்து மாப்பு கேட்டு பணிந்து அதன் பிற்பாடு ஐந்து முறை பதத்தை உள்ளே குடித்து, அதாவது புற சுத்தம் செய்தாகிவிட்டது. நம்முடைய உள்ளம் தூய்மையாக வேண்டும். அகத்தை தூய்மைப்படுத்துவதற்காக பதத்தை குடிப்பதோடு அல்லா மட்டுமல்லாமல் அந்த ஐயா சிவசிவா அரகரா என்ற மந்திரத்தை நாம் இடைவிடாது சொல்லுகின்ற போது அந்த உள்ளமானது ஒரு அனாதியான ஒரு மனநிலையை என்ன செய்கின்றது, உருவாக்குகின்றது. இந்த வழிபாடு செய்கின்ற போது இறைவனை வணங்கி அந்த வருகின்ற நேரத்தில் நாம் வேறு எந்த விதமான கவனமும் இருக்க முடியும் இருக்கக்கூடாது. ஒரே சிந்தனையோடு நாம் என்ன செய்ய வேண்டும், வழிபட வேண்டும். அவ்வாறு முத்திரை கிணற்றை சுற்றி சேவித்துவிட்டு அடுத்ததாக இங்கே பதியை நோக்கி வர வேண்டும். அப்படி வருகின்ற போது ஐயா சிவசிவா அரகரா என்ற மந்திரத்தை நாம் சொல்லிக்கொண்டே வர வேண்டும்.
அடுத்ததாக வடக்கு வாசலில் வந்து நாம் வழிபாடு பணிகின்ற போது ஐயா சிவசிவா அரகரா என்ற மந்திரத்தை சொல்லி ஐந்து முறை வலம் வந்து அங்கே வடக்கு வாசலில் வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த திருநாமத்தை அங்கும் நாம் ஐயாவினுடைய திருநடையில் விழுந்து அங்கே முத்திரை கும்பிட்டு மாப்பு கேட்டு அதன் பிற்பாடு அங்கே வைத்திருக்கின்ற அந்த திருநாமம், அதாவது தெரு மண்ணை தான் அங்கே திருநாமமாக வைத்திருப்பார்கள். காரணம், இந்த உடம்பு என்பது பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்ட இந்த உடம்பு மீண்டும் இந்த மண்ணிற்கே செல்லுகின்றது. அதையே நாம் என்ன செய்கின்றோம், நாமமாக புனிதமாக கருதி அணிந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு அங்கே வடக்கு வாசலை சுற்றி பணிந்த பிற்பாடு ஐயா சிவசிவா அரகரா நாமம் சொல்லி பிற்பாடு ஐயாவினுடைய அந்த பதியை சுற்றி வலம் வர வேண்டும். அதன் பிற்பாடு கொடிமரத்தை ஐந்து தரம் சுற்றி சேவிக்க வேண்டும். அடுத்ததாக பள்ளி அறைக்கு சென்று ஐந்து முறை சுற்றி சேவித்து ஐயாவை வழிபட்டு அங்கும் நாம் விழுந்து மாப்பு கேட்டு ஐயாவினுடைய அந்த சிவசிவா அரகரா மந்திரத்தை இடைவிடாது நாம் சொல்லிக்கொண்டே வர வேண்டும். பிற்பாடு அங்கிருக்கின்ற பணிவிடையாளர்களிடம் திருநாமம் பெற்று நாம் ஐயாவிற்கு தர்ம காரியங்களுக்கு ஏதாவது கொடுத்திருந்தால் அதற்கான இனிமத்தையும் பெற்றுக்கொண்டு அங்கே திரும்பி வர வேண்டும். பதியில் இருக்கின்ற அந்த நேரத்தில் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் அந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். ஐயாவிடம் நாம் பிரார்த்திக்க வேண்டும். மனப்பூர்வமாக மன ஒருமைப்பாட்டோடு வேறு எந்த எண்ணமும் இல்லாமல் இதை செயல்படுத்த வேண்டும். மேலும் காலை மாலை பதி தாங்கல்கள் எங்கு சென்றாலும் உகப்படிப்பில் தவறாது கலந்து கொள்ள வேண்டும். சரியாக அந்த சந்தியா வேளை என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்திலே உகப்படிப்பை நாம் படிக்க வேண்டும். பதி தாங்கல்களுக்கு செல்ல முடியவில்லை என்றாலும் நம்முடைய இல்லங்களிலாவது நாம் திருவிளக்கு ஏற்றி நாம் உகப்பாட்டை படிக்க வேண்டும். மதியம் உச்சிப்படிப்பு படிக்க வேண்டும். அவ்வாறு உச்சிப்படிப்பு படிக்கக்கூடிய அந்த வேளையிலும் நாம் மன ஒருமைப்பாட்டோடு இருந்து அந்த உச்சிப்படிப்பை படிக்க வேண்டும். இவ்வாறு அந்த வழிபாடு என்று சொல்லக்கூடிய அந்த ஒழுக்கங்களை நாம் தவறாது கடைபிடிக்க வேண்டும். இவ்வாறு இருக்கக்கூடிய அந்த வேளையிலே புலால் உணவை தவிர்க்க வேண்டும். அதாவது ஏன் நாம் புலால் உணவை தவிர்க்க வேண்டும் என்றால், நாம் இந்த புலால் அதாவது அசைவ உணவை உண்ணுகின்ற போது நம்முடைய மனதிலே அந்த உணவினுடைய தாக்கம், அந்த ஐந்தறிவு உயிரினுடைய தாக்கம் நம்முடைய எண்ணத்திலே பிரதிபலிக்கும். ஆகவே நம்மிடம் இருக்கின்ற அந்த சாத்வீக குணமானது மறைந்துவிடும். சாத்வீக குணம் மறைந்து நம்முடைய மனதிலே அந்த தாமச ராசச குணமானது மேலோங்கிவிடும். அந்த குணங்கள் மேலோங்குகின்ற போது அசுரத்தன்மையானது நம்முடைய மனதிலே வந்துவிடும். அசுரத்தன்மை இருக்கின்றது வரையிலும் நம் மனதில் இருக்கின்ற தீய எண்ணங்களை கலி என்ற மாயையை அழிக்க முடியாது. ஆகவே நாம் உண்ணக்கூடிய உணவானது சாத்வீக உணவாக, காய்கறிகள், கனிகள், கீரை வகைகள் சேர்ந்த உணவாக இருக்க வேண்டியது அவசியமாகும். இதுவே நம்ம இந்த இறை வழிபாட்டிற்கு மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றது. காரணம், சாத்வீகமாக அந்த உணவை நாம் உட்கொள்ளுகின்ற போது நம்முடைய மனமும் அமைதியாக, தெளிவாக, ஒரே சிந்தனையோடு எந்தவித தடுமாற்றமும் இல்லாமல் தெளிந்த நீரோடையாக இருக்கும். அப்படி இருக்கின்ற போது எந்த சலனமும் இல்லாமல் இருக்கின்ற உள்ளத்திலே இறைவனை கண்டுகொள்ள முடியும் என்ற காரணத்திற்காக இந்த உணவுகளை எல்லாம் இங்கே தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் அகிலத்திரட்டு ஆகமம் வாசிக்கின்ற போதும் திருவிழா காலங்களிலும் மன ஒருமைப்பாட்டோடு நாம் இதை செயல்படுத்த வேண்டும். ஆகமம் படிக்கின்ற போது, அந்த திருவிழா காலங்களில் திருஏடு வாசிக்கின்ற போது எல்லோரும் திரு ஏட்டினை கையிலே எடுத்து கொண்டு சென்று எவ்வாறு அவர்கள் வாசிக்கின்றார்கள், அதற்கான விளக்கம் எவ்வாறு கொடுக்கப்படுகின்ற கொடுக்கப்படுகிறது, இந்த ஆகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது, நமக்கு என்ன என்ன வாழ்க்கை ஒழுக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை அறிந்து தெளிவு பெற்று நம்முடைய வாழ்க்கையிலே அதை செயல்படுத்த வேண்டும். இன்றைய தினங்களில் அந்த வழிபாட்டு முறையானது கொஞ்சம் திசை மாறி சென்று கொண்டிருக்கின்றது. ஏதோ திருவிழா என்று நாம் ஒரு ஆடம்பர ஒரு மோகத்திற்குள் சென்று கொண்டிருக்கின்றோம். ஐயாவினுடைய ஆகமத்திற்கு கருத்துகள் சொல்வதற்கோ அங்கே வாசிப்பதற்கோ முக்கியத்துவம் இல்லாத ஒரு நிலை இருக்கின்றது. ஆனால் இவை தவிர்க்கப்பட வேண்டும். ஐயாவினுடைய ஆகமம் வாசிக்கின்ற போது பத்து நாளாக இருந்தாலும் சரி, பதினேழு நாளாக இருந்தாலும் சரி, அந்த ஆகமத்தில் ஒரு வரி கூட நாம் விடாமல் அதை படித்து மக்கள் உணர்ந்து கொள்ளுகின்ற வகையிலே அந்த வாழ்வியல் நீதிகளை நெறிகளை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். எடுத்து சொல்லி அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இதற்காகத்தான் அந்த திருநாள் என்பது நடத்தப்படுகின்றது. இவ்வாறு அந்த திருநாள் நடத்தப்படுகின்ற அந்த விழாக்களிலும் எல்லோரும் நாம் கலந்து கொள்ள வேண்டும். நமக்கு என்ன என்று நாம் இருந்துவிடக்கூடாது. மேலும் உகப்படிப்பு படிக்கின்ற போது பதினோரு முறை ஒவ்வொரு மந்திரத்தையும் நாம் சொல்ல வேண்டும். அப்போதுதான் அந்த மனம் ஒருமைப்பாட்டிற்குள் அங்கே வரும். இவ்வாறு நாம் படித்து அந்த உகப்படிப்பு படித்து நிறைவு செய்ய வேண்டும். மேலும் அந் அதன் பிற்பாடு தர்ம காரியங்கள் திருவிழாக்களில் அந்த வழிபாட்டு முறையை நாம் நிறைவு செய்த பிற்பாடு அங்கே அதற்குரிய தர்ம காரியங்கள் நிகழ்த்தப்பட வேண்டும். அடுத்ததாக வாழ்க்கை ஒழுக்கங்கள். வாழ்க்கையில் நாம் எப்படி பின்பற்றி வாழ்வது? அதாவது காலையில் அதிகாலையில் எழும்பக்கூடிய பழக்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஐயா சொல்ல, மையென்ற ஒரு சாமம் அங்கே எழுந்திருந்து முகத்து நீரிட்டு நான் முகத்தோனை தொழுது அகத்து திருமுத்தம் அலங்காரமாக பெருக்கி பகத்துவமாக பாரிப்பார் பெண்ணார்கள் என்று ஐயா சொல்வார்கள். அகிலத்திரட்டில் நமக்கு தந்திருக்கின்றார்கள். அதாவது அதிகாலையில் எழுந்து இறைவனை வழிபட்டு அதன் பிற்பாடு நம்முடைய அலுவல்களை எல்லாம் நாம் செய்ய துவங்கினால் அந்த இல்லமானது இறை அருள் நிறைந்த இல்லமாக இருக்கும். நாம் உணவு சமைக்கின்ற போதும் நாம் எப்படி சமைக்க வேண்டும் என்றால் ஐயாவினுடைய மந்திரத்தை சொல்லி, ஐயா சிவசிவா அரகரா என்ற அந்த மந்திரத்தை சொல்லி நாம் உணவு சமைக்க வேண்டும். அப்படி சமைக்கின்ற போது சமையல் செய்வதற்கு முன்பாக அடுப்பை அங்கே பதத்தால் தெளித்து துடைத்து அங்கே நாம் சமையலை துவங்க வேண்டும். எந்த ஒரு வேலையை நாம் துவங்குகின்ற போதும் இறைவனுடைய நாமத்தை சொல்லி நாம் துவங்க வேண்டும். மேலும் அதை நிறைவு செய்கின்ற போதும் ஐயா உண்டு என்று சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டும்? நிறைவு செய்ய வேண்டும். உள்ளம் தூய்மையோடு சமைக்கப்படுகின்ற அந்த உணவு இறையருள் பொருந்தியதாக இருக்கும். அந்த உணவை உண்பவர்களுக்கு அந்த இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அந்த சாத்வீக குணமானது அங்கே பிரதிபலிக்கும். அப்படி பிரதிபலிக்கின்ற போது கலிமாய எண்ணங்கள் மேலோங்காது. கலிமாய எண்ணங்கள் மேலோங்காமல் இருக்கின்ற அந்த வேளையிலே நம்முடைய உள்ளத்திலே இறை அருள் என்பது மேலோங்கி இருக்கும். அப்படி இறையருள் மேலோங்கி இருக்கின்ற போது அந்த இறைவனுடைய அந்த அருளாசியை நாம் பரிபூரணமாக பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இந்த முறையை நாம் செயல்படுத்த வேண்டும். மேலும் வீட்டில் நாம் உணவு சமைக்கின்ற போது நாம் சமைக்க எடுக்கின்ற அந்த அரிசியில் ஒரு பிடி அரிசியை நாம் தனியாக எடுத்து ஒதுக்கி வைக்க வேண்டும். அதை பத்திரப்படுத்தி வர வேண்டும். ஒவ்வொரு மாதமும் அல்லது வாரந்தோறும் நாம் சேமித்து வைத்திருக்கின்ற அரிசியை நம்முடைய அருகில் இருக்கின்ற தாங்கல்களிலோ அல்லது நாம் செல்லுகின்ற பதிகளுக்கோ கொண்டு கொடுக்க வேண்டும். அதை நாம் பிடியரிசி தர்மம் என்று சொல்லுவோம். இந்த தர்ம முறையை நாம் சரியாக செயல்படுத்த வேண்டும். இதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. நாம் ஒரு பிடி அரிசியை வைக்கின்ற போது நம்முடைய செல்வம் குறைந்து போகுமா என்றால் இல்லை. நம்முடைய உணவு குறைந்து போகுமா என்றால் இல்லை. அங்கே பரிபூரணமாக ஐயா நிறைவான ஒரு செல்வத்தை நமக்கு அருள்பாலிப்பார். ஆகவே அதை நாம் செய்ய வேண்டும். அப்படி நாம் நம்மால் இயன்ற ஒவ்வொரு தர்மத்திலும் நாம் கலந்து கொள்ளுகின்ற போது அங்கே தனியாக ஒரு திருவிழாவுக்கென்றோ ஐயாவிற்கு ஒரு தர்ம காரியங்கள் செய்கின்ற போது தனியாக வரி போட்டு செய்ய வேண்டும் என்றோ செயல்படுத்துகின்ற ஒரு நிலை வராது. இதை நாம் ஒவ்வொருவரும் நாம் இதை செயல்படுத்த வேண்டும்.
காரணம், அப்படி சிறுதுளி பெருவெள்ளம் என்று சொல்லுவார்கள். ஒரு ஊரில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு கொடுக்கின்ற போது அங்கே இறைவனுக்கு செய்யக்கூடிய தர்ம காரியங்கள் சிறப்பாக நிகழ்வதற்கு அது வகி வழிவகுக்கும். ஐயா எங்குமே வரி போட்டு கட்டாயமாக நீ இவ்வளவு பணத்தை கொடுக்க வேண்டும், இவ்வளவு நீ செய்ய வேண்டும் என்று சொல்லி மக்களிடமிருந்து பிரித்து தர்மங்கள் செய்ய சொல்லவில்லை. ஆனால் பல தாங்கல்கள் பல இடங்களில் இந்த வரி போட்டு செயல்படுத்தக்கூடிய நிலை இருக்கின்றது. இதற்கு காரணம் மக்களுடைய அறியாமை. நம்முடைய வாழ்க்கை ஒழுக்கங்கள் எப்படி நாம் ஒழுக்க நெறியை கடைபிடிக்க வேண்டும் என்று ஐயா வகுத்து தந்த அந்த நெறியை நாம் மறந்துவிட்ட காரணத்தினால்தான். ஐயா அவதார காலத்தில் சொல்வார், ஐயா திருநாள் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது மக்கள் என்ன என்ன அவர்களிடம் கிடைத்ததோ, எவர் எது எது அவர்களிடம் இருந்ததோ அதையெல்லாம் கொண்டு கொடுத்தார்கள். நாதன் திருநாளுக்கு நாம் முன்பே போவோம் என்று அங்கே பெட்டி சீலை உடுத்து நல்ல ஆடைகளை அணிந்து அவர்கள் மன்ன தூய்மையோடு என்ன என்ன அவர்களிடம் விளைந்திருந்ததோ அதை கொண்டு